ஒரே Tweet! முதல்வர் சோலியை முடித்துவிட்ட கனிமொழி, புகைச்சலில் உதயநிதி, இத எதிர்பார்க்கல. சென்னை இசிஆர் சாலையில் முட்டுக்காடு பகுதியில் நடந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நள்ளிரவு நேரத்தில் பெண்கள் பயணித்த காரை சில இளைஞர்கள் துரத்திய சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த வீடியோவில் இருவருக்கும் மேற்பட்ட இளம் பெண்கள் ஒரு காரில் சென்று கொண்டிருந்த போது திமுக கட்சி கொடி பொருத்திய மற்றொரு காரில் வந்த ஐந்து பேருக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நடு ரோட்டில் அவர்களை வழிமறித்தனர். பயந்து போன பெண்கள் கூச்சலிட்டதோடு காரை ரிவர்ஸ் எடுத்து வேகமாக செல்வதையும் வீடியோவில் காணலாம். ஆனால் அந்த இளைஞர்கள் தொடர்ந்து அந்த பெண்களின் காரை துரத்திச் சென்றனர். இந்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியதை தொடர்ந்து காவல்துறை சம்பந்தப்பட்ட பகுதியில் விசாரணை நடத்தியது. பாதிக்கப்பட்ட பெண்கள் அளித்த புகாரின்படி இரு கார்களில் வந்த ஏழு அல்லது எட்டு பேர் அவர்களை வழிமறித்து பிரச்சனை செய்ததாக கூறியுள்ளனர். அப்போது அவர்கள் காரை நிறுத்தாமல் சென்ற நிலையில் வீட்டின் அருகே வந்து நிறுத்திய போது அந்த இளைஞர்கள் காரை இடித்துவிட்டு நிற்காமல் சென்றதாகவும் புகார் கூறப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் உண்மை நிலவரத்தை உறுதிப்படுத்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து குற்றவாளிகளை பிடித்தார்கள். பிடித்தது மட்டுமல்லாமல் அந்த குற்றவாளிகளில் ஒருவனை பேசவிட்டு வீடியோ எடுத்து காவல்துறையே வெளியிட்டது. அதில் அந்த இளைஞர், நான் திமுக காரன் இல்லை, எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் அதிமுகவினர் தான் என்று அந்த இளைஞர் பேசியிருந்தார். மேலும் அந்த இளைஞர் மிரட்டப்பட்டுதான் இப்படி பேசியிருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்களும் கருத்து சொல்லி வர திமுக எம்பி kanimozhi போட்ட Tweet தான் திமுகவை ஆட்டம் காண வைத்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக திமுக எம்பி kanimozhi தனது எக்ஸ் தளத்தில் இசிஆர் சாலையில் பெண்கள் ஓட்டி வந்த வாகனத்தை சில ஆண்கள் வழிமறித்து அவர்களை துரத்திச் சென்று அச்சுறுத்திய சம்பவம் மிகுந்த கண்டனத்திற்குரியது என்று தெரிவித்துள்ளார். பெண்களின் பாதுகாப்பு ஒரு சமரசம் செய்ய முடியாத விஷயமாகும். எனவே குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் முறையான விசாரணை மூலம் உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பெண்கள் பாதுகாப்பு என்ற உணர்வை பலப்படுத்த இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாதவாறு காவல்துறை உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பெண்கள் இரவு நேரங்களில் பயணிக்கும் போதும் பொதுவிடங்களில் இருக்கும் போதும் அவர்களுக்கு பாதுகாப்பான சூழல் கிடைக்க வேண்டும் என்பதில் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக உறுதியாக இருக்க வேண்டும். காவல்துறையின் தீவிர நடவடிக்கைகளும் சமூக விழிப்புணர்வும் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே எதிர்காலத்தில் பெண்கள் அச்சமின்றி வாழக்கூடிய நிலை ஏற்படும் என்றார். தமிழகத்தில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதும் அதை காவல்துறை பெரிதாக கண்டுகொள்வது இல்லை என்பதும் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டாக இருக்கும்போது காவல்துறை சரியாக செயல்பட்டால் மட்டுமே பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க முடியும் என்று Tweet போட்டது காவல்துறை அமைச்சரான முதல்வரை அதிர்ச்சியடைய செய்துள்ளதாம். மேலும் பனிப்போராக இருந்து வந்த உதயநிதி kanimozhi விவகாரம் இனிமேல் சூடுபிடிக்க தொடங்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.